நல்ல டாக்டர் ஆகணும். என்னப்பா என்னவா மாறணும்?
IAS.
பாத்தீங்களா? அப்ப இவ்வளவு நேரம் நம்ம எடுத்ததை என்ன பாத்துருக்கான். சூப்பர். நீங்க என்னவா மாறணும்?
IAS.
எத்தனை கலெக்டரா இருக்கீங்க?
IAS. Army.
Army.
தேவ மனுஷனாகும்.
இவனை கை தட்டிங்க ஒரு ஆளு. அல்லேலூயா. இவன் ஒருத்தனா என்ன சொல்றான்? என்னவா மாறணுமா? இவன் ஏன் தேவ மனுஷனா மாறணும்னு சொல்றான் தெரியுமா?
தேவ மனுஷன்.
அவங்க பாட்டி தேவ மனுஷியா இருக்கா. அந்த குடும்பத்துல தேவ மனுஷர்கள் இருக்கிறார்கள். அந்த குடும்பத்துல தேவ மனுஷர்கள் இருக்கிறார்.
ஆமென்.
அந்த குடும்பத்துல தேவ மனுஷர்கள் இருக்கிறார்.
ஆமென்.
தேவனுக்கு பிரியமான மனுஷர்கள் இருக்கிறார்கள். இந்த வீட்டுக்குள்ள ஜெப சத்தம் கேட்கிறது.
ஆமென்.
இந்த வீட்டுக்குள்ள பரிசுத்த சத்தம் கேட்கிறது. இந்த வீட்டுக்குள்ள ஊழிய சத்தம் கேட்கிறது. இயேசுவின் நாமத்தினாலே தேவ ராஜ்யத்தை கட்டுகிற தேவ மனுஷர்கள் இவன் சந்ததியில் இருக்கிறார்.
ஆமென்.
காசபௌர தல்மஹோலா இகாய் சலாய் பஹோ சலாய்போ. தாயின் கருவுல இருக்கும் போதே பிரதிஷ்டை பண்ணப்பட்டவன். இவ உங்க தாய் யாரது
ஆமென். இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்களா? தாய் அழுதுகிட்டே வரா. பாபா கா பாபா கா யுகா சாமனோ மேரே டாரே மாதியாஞ்சரா.
ஆமென்.
தாயின் கருவுல செத்து போயிருவான்னு சொன்னாங்க.
ஆமென். ஆமென்.
பிரதிஷ்டை பண்ணா இவன் வெளியே வந்தானா உனக்காக உங்களுக்காக தேவ ராஜ்யத்துக்காக நான் கொடுக்கிறேன்னு சொன்னவனே கர்த்தர் மறுபடியும் ஜீவனை கொடுத்தா. செத்து போன குழந்தைக்குள்ள ஜீவன் வந்தது. செத்து போன குழந்தைக்குள்ள வல்லமை வந்தது. செத்து போன குழந்தைக்குள்ள தேவ பிரசன்னம் இறங்கினது.
ஆமென்.
ஓ ஷாயா, நீ தேவ மனுஷியா இருந்தேனா உன் பிள்ளை தேவ மனுஷனா இருப்பான்.
ஆமென்.
நீ தேவ மனுஷியா இருந்தா உன் குழந்தை தேவ மனுஷனா இருக்கும். மார்க்கோ ஜோசே ராகா சாந்தல மயாத்தல் மாஃபோ யாக்கன் மா யக்க ரெண்டு பேர் மேல உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும் ஐயா.
ஆமென்.
உம்முடைய மகிமை இறங்கட்டும்.
ஆமென்.
உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா.
ஆமென்.
லைரி லைரி லைரி, உன் சந்ததியில ஒருத்தன் இல்ல, 3 பேர் எழும்புறாங்க.
ஆமென்.
உன் சந்ததியில ஒரு ஆள் இல்ல, 3 பேர், 3 பேர் ஊழியத்துல 3 பேர், 3 பேர், 3 பேரை கர்த்தர் எழுப்புறதை நான் பார்க்கிறேன்.
ஆமென்.
நன்றி ஆவியானவரே, நன்றி. 3 ஊழியங்கள் எழும்புகிறார், 3 ஊழியங்கள் எழும்புகிறார்.
ஆமென்.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. பிள்ளையை ஆசீர்வதிங்க.
ஆமென்.
தேவ மனுஷனா தேவ மனுஷியா இந்த வீட்டுக்குள்ள இருந்து பால்பது பிள்ளைகளை கர்த்தர் எழுப்பி உயர்த்துவதற்காய் ஸ்தோத்திரப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
புதிய வீடு வாசலை
ஆமென். ஸ்தோத்திரம்.
புதுசா புதுசா நிறைய நடக்குது உங்க வீட்டுல. புதுசா தேவ மனுஷன் மனுஷி வீட்டுக்குள்ள புதுசு புதிய காரியங்களை கர்த்தர் செய்றார்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென்.
கர்த்தர் பேசுற
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அன்னைக்கு ஆரோன் பாஸ்டர் வந்திருந்தாங்க. வந்திருக்கும் போது இங்கே தீர்க்க தரிசனம் சொல்லும்போது எல்லார் கையிலையும் தலையில் கை வச்சாங்க. ஆனால் நான் அன்னைக்கு கேட்டேன், நம்மளுக்கெல்லாம் அன்னைக்கு ஜெபம் பண்ணலையே. அப்போது ஏசப்பா இல்லை, ஒரு சாமுவேல் ஆண்டவர் கொண்டு வருவாருன்னு என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் சொன்னேன். அந்த சாமுவேலை கொண்டு வந்து அடையாளப்படுத்துவார் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி சாமுவேல்னு கீழே வந்து பாஸ்டர் பேர் போட்டிருந்துச்சு. ஆனால் அவன் வயிற்றில் இருக்கும்போதே, அவன் வெளியே வரும்போதும் பிரச்சனை, அவன் வந்து 1.5 வயசு வரைக்கும் பிரச்சனை. ஆனால் அவனை வந்து நான் ஊழியத்துக்கு தான் ஒப்பு கொடுத்தேன். ஆனால் இன்னைக்கு ஆவியானவர் பேசுனது எல்லாமே உண்மை.
ஆமென்.
இன்னைக்கு பாஸ்டர் வந்ததுக்கும் ஒரு முகாந்திரம் உண்டு.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஏசப்பா சொன்னாங்க, நான் ஒரு சாமுவேலை கொண்டு வந்து நான் அடையாளப்படுத்துவேன்னு சொன்னாங்க.
ஆமென்.
Hallelujah. God bless you. Hallelujah சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.